தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல மாதத்துக்கு அப்புறமா நாம் இப்போ தான் ஒரு முதல் வீடியோவில் வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, ஒரு கோழி வந்து இப்போ தான் முட்டை போடுறதுக்காக வந்து நின்றுச்சு. சரி, என்னடா இது வெட்ட வெளியிலேயே முட்டை போட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை பார்த்து நின்னேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே ஓடே இல்லாமல் இப்படி ஒரு முட்டையை அந்த கோழி போட்டுட்டு போயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கருவும் ப்ளஸ் அது கூட அந்த வெள்ளையாக இருக்குல்ல அதுவும் தான் இருக்குது. இது ஏன் இப்படி போடுது அப்படின்னா சத்து குறைபாடு தான். கோழிகளுக்கு கால்சியம் சத்து கம்மியாக இருக்கிறதால இந்த மாதிரி ஒரு முட்டையை போடுது. இப்போதைக்கு கோழிகளுக்கு என்னோடய பணியில் கோழிகளுக்கு சத்து குறைபாடுன்றது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஏன்னா இப்போது வந்த மழையில் நான் கோழிகளுக்காக தயார் பண்ணி வச்சுருந்த நிறைய புல்கள் எல்லாம் அழிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இப்போ கோழிகளுக்கு சத்து குறைபாடு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். நானும் அதை கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டேன். நான் வந்து இதுக்கு தேவையான சத்து எல்லாத்தையும் இப்போ வெளியே இருந்து புல்கள் வெட்டி கொடுக்கறது மூலமாகவும் ப்ளஸ் மண்புழு கரையான் மூலமாகவும் இதுக்கு தேவையான கொஞ்சம் சத்துக்களை கொடுத்துட்ருந்தேன். ஆனால் ஒரு கோழிக்கு இந்த அளவில் வந்து நிற்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. அங்கே கோழிகள் எல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. அந்த இடத்துல வந்து சில கரையான் புற்று இருக்குது. அது எல்லாமே நான் செயற்கை முறையில் உருவாக்கின கரையான் புற்று தான். அது அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு. இதே மாதிரி உங்களுக்கும் பிரச்சனை வருது அப்படின்னா அது கோழிகளுக்கான கால்சியம் குறைபாடு தான். அது கோழிகளுக்கு வந்து நம்ம கால்சியம் சத்தை ஏற்றும் போது இந்த பிரச்சனை சரியாக போயிடும். சில கோழிகள் வந்து தோல் முட்டைன்னு சொல்லுவாங்க. முட்டையோட ஓடு வந்து பலம் இல்லாமல் தோல் மாதிரி இருக்கும். அதுவும் கால்சியம் குறைபாடு தான். ஸோ இதே மாதிரி பிரச்சனை உங்களுக்கும் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்மளோட வீடியோவில் கொஞ்சம் தொடர்ச்சியாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.